பார்க்க போகணும் பார்த்திங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு ஒரு சூப்பரான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம் என்ன நம்ம குழந்தைங்களுக்கு வெரைட்டியாக கொடுக்கணும்னு நினச்சா கூட டக்கு டக்குன்னு டைமுக்குள்ள குள்ளே சீக்கிரமாக செஞ்சிடணும் ஹெல்தியாகவும் செய்யணும் அதே நேரத்தில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் இப்படி நிறைய கண்டிஷன் இருக்குல்ல அப்படி தாங்க நான் கூட முடிவு பண்ணால் அது எப்படி செஞ்சேன்னு பார்த்துலாமா நான் எப்பவுமே கீரையோ இல்லை புதினா கொத்தமல்லி எதுவாக இருந்தாலுமே காலையில் மட்டும் தான் க்ளீன் பண்ணுவேன் அதை கிளறதும் சரி எதுவாக இருந்தாலும் காலையில் தான் பண்ண ஆரம்பிச்சு நைட்லாம் பண்ணி வைக்கிற பழக்கலாம் இல்லைங்க அந்த மாதிரி தான் இந்த புதினாவை காலையில் கிளிட்டு அதை வந்து நல்லா அலசி தண்ணியில் வச்சுக்கணும் அதுக்கப்புறமா வந்து கடாயை வச்சுட்டு அதுக்குள்ள கொஞ்சம் எண்ணெய் ஒரு கடலில் பருப்பு ஒழுத்தம் பருப்பு ரெண்டு தீர்ந்து போட்டு நல்லா வரவருன்னு வருத்துட்டு அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும் அதுக்கப்புறம் அதே கடையில் நம்ம புதினாவை எடுத்து போட்டு அது பச்சை மிளகாய் இஞ்சி இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வருவன்னு வருத்தம் அந்த புதினால இருக்கிற தண்ணி எல்லாம் போய் அதுல கொஞ்சமா அப்படியே சுருங்கிடுங்க இந்த புதினாவை தனியா எடுத்து அப்படியே ஆற வைக்கணும் பேன் காத்துல அது ஆனதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சிருக்கோம் பாத்தீங்களா உளுத்த பருப்பு கடல பருப்பு இது கூட சேர்த்து நல்லா போட்டு மிக்ஸ் மையா அரைச்சுக்கணும் இது கூடவே தேங்காவை போட்டு அரைச்சிங்கன்னா எப்பவுமே அது புதினா சட்னி ஆயிடும் அதனால குழந்தைங்களை கட்டும்போது போது எப்பவுமே தேங்காவை போடாதீங்க அப்பதான் குழந்தைங்க அஞ்சுக்கு நல்லாவே இருக்கும் அதுக்கப்புறம் என்ன இது அரைச்சத எடுத்துட்டு போயிட்டு அப்படியே கடாய் வச்சு அதுல கொஞ்சம் எண்ணெய் ஊத்தி கடுகு காஞ்ச மிளகா கருவேப்பிலை கல உளுத்த பருப்பு எல்லாத்தையும் போட்டு நல்லா வருவன்னு வருத்திட்டு இந்த அரைச்சு வச்சிருந்த பேஸ்ட் ரூபிக்கு அதுல போடுங்க ரெண்டு நிமிஷம் வதக்கிட்டு அப்படியே இறக்கணும் சூப்பரான கம கமகமான இருக்கிற புதினா புதினா ரெடி ஆயிடும் நான் இதுக்கு சைடு டிஷ்ஷா வெண்டக்காய் வறுத்து வச்சு நீங்க என்ன வச்சிங்கன்னா கீழ கமெண்ட் பண்ணுங்க அப்படி இந்த புதினா சாதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ பை